வணக்கம். பிரச்சாரத்திற்காக வேலூர் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களோடு சேர்ந்து நேராக எங்கு சென்றார் தெரியுமா? நெகிழ்ச்சியான நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் lokshaba தேர்தல் நடைபெறுகிறது. அதன்படி திமுக தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அதன்படி இன்றைய தினம் வேலூர் கோட்டை மைதானத்தில் திமுகவின் பிரம்மாண்டமான பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் வேலூர் சென்றார்.
அதாவது
அதாவது முதலமைச்சர் mk Stalin மற்றும் அவரது மனைவி durka Stalin ஆகியோர் இன்றைய தினம் சென்னையிலிருந்து கார் மூலம் வேலூர் வந்தனர். அப்போது இன்று பிற்பகல் வேலூர் வந்த இவர்கள் நேராக வேலூர் சிஎம்சி மருத்துவமனைக்கு வண்டியை விட்டுள்ளனர்.
அதாவது
அதாவது சென்னை போயஸ் கார்டன் வீட்டில் வசித்து வந்த mk alagiri அவர்களது மகன் durai dhayanithi க்கு கடந்த டிசம்பர் ஆறாம் தேதி திடீரென மயக்கம் ஏற்பட்டது.
இதனைத்
தொடர்ந்து அவர் சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது அவருக்கு மருத்துவர்கள் பல்வேறு பரிசோதனைகளை மேற்கொண்டனர்.
இதையடுத்து
இதையடுத்து அவருக்கு மூளையில் சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேல் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அவருடைய உடல்நலம் குறித்து தொடர்ச்சியாக முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அவரது குடும்பத்தினரும் நேரில் சென்று மருத்துவர்களிடம் கேட்டறிந்தனர்.
அதன்
அதன்படி கடந்த சில மாதங்களாக சிகிச்சை பெற்று வந்த durai dhayanithi அவர்கள் கடந்த மாதம் மார்ச் பதினான்காம் தேதி வேலூரில் உள்ள சிஎம்சி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது அண்ணன் mk alagiri அவர்களது மகன் durai dhayanithi அவர்கள் தற்போது வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்.
அந்த
இந்த நிலையில்தான் இன்றைய தினம் பிரச்சாரத்திற்காக வேலூர் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களோடு சேர்ந்து வேலூர் சிஎம்சி மருத்துவமனைக்கு சென்று alagiri அவர்களது மகன் durai dhayanithi அவர்களை சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்தனர்.
இந்த மு க அதனை
தொடர்ந்து அங்கிருந்த மருத்துவர்களிடமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் durai dhayanithi அவர்களது உடல்நிலை குறித்து கேட்டறிந்தார்.
இந்த
இந்த நிகழ்வின் போது mk alagiri அவர்களது குடும்பத்தினர் மற்றும் அமைச்சர் துரைமுருகன் ஆகியோர் உடனிருந்தனர்.
அத்துடன்
அத்துடன் mk alagiri அவர்களது குடும்பத்தினரிடமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆறுதலும் தைரியமும் கூறினார். தன்னுடைய அண்ணன் mk alagiri அவர்களோடு நீண்ட நாட்கள் மனக்கசப்பு காரணமாக பேசாமல் இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சமீபத்தில்தான் அவரோடு பேசினார். அந்த வகையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் mk alagiri அவர்களது மகன் durai dhayanithi அவர்கள் மதுரை தொகுதியில் போட்டியிடுவார் என்று பரவலாக பேசப்பட்டது.
அந்த இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் திடீரென அவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த வகையில் durai dhayanithi அவர்கள் சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போதும் சரி, தற்போது வேலூர் மருத்துவமனைக்கு மாற்றம் செய்யப்பட்ட பிறகும் சரி, முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவ்வப்போது அவரது உடல்நலம் குறித்து அக்கறையோடு கேட்டறிந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
அந்த தொடர்ந்து தேர்தல்
தேர்தல் பரபரப்புக்கு மத்தியில் பிரச்சாரத்திற்காக வேலூர் வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அவரது மனைவி durka Stalin அவர்களும் நேராக வேலூர் சிஎம்சி மருத்துவமனைக்கு வண்டியை விட்டு அங்கு அனுமதிக்கப்பட்டுள்ள mk alagiri அவர்களது மகன் durai dhayanithi அவர்களை சந்தித்து அக்கறையுடன் நலம் விசாரித்துவிட்டு அவரது குடும்ப உறுப்பினருக்கு தைரியம் கூறிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
நேராக அக்கறையுடன்